வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colour plus சேனலில் பார்க்குறது இந்தமாரி வித்தியாசமான கடைங்க. இது ஒவ்வொரு ஊர்லேயும் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, பிஸ்தா, பாதாம், முந்திரி, உலர் திராட்சை வகைகள், அப்புறம் உலர்ந்த அத்திப்பழங்கள், இந்தமாரி வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணி பேரிச்சை பழங்கள், இதெல்லாம் விற்கிற மாரி ஒரு கடை ஒவ்வொரு ஊர்லேயும் இப்போ வந்து போச்சுங்க. ஆனால் இந்த கடை ஆரம்பிக்கிறதுக்கு அந்த பொருள் எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு இருக்குங்க. அங்கே மார்க்கெட் இருக்குங்க, கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டுன்னு இருக்குது. அதுக்கு எதிர்த்தாப்புல தானிய மார்க்கெட்டுன்னு இருக்குது. அங்கே இங்கே இது கிடைக்குங்க. அதேமாரி சென்னையில் பாரிஸ் கார்னர், அங்கே பார்த்தீங்கன்னா கோவிந்தப்ப நாயக்கன் தெருன்னு இருக்குங்க. அந்த தெரு ஃபுல்லாகவே இந்த ஹோல்சேல் கடைகள் இருக்குது. இதோட முகவரிகள், அந்த கோவிந்தப்ப நாயக்கன் தெருவில் கிடைக்கக்கூடிய முகவரிகள் இந்த வீடியோ கீழே தரேன். தேவைப்படுறவங்க நேரடியாக போய் விலை விசாரித்து வாங்கி உங்கள் பகுதியில் இந்த வியாபாரத்தை ஆரம்பித்து நல்ல வருமானம் பெறலாங்க. இந்தமாரி பேக்கிங் பண்ணி விதவிதமான இது இப்போ வந்து நிறைய ஊரில் நொறுக்கு தீனி வகைகள், திருநெல்வேலி அல்வா, அப்புறம் பார்த்திங்கன்னா பால்கோவா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, இந்த மாதிரி நட்ஸ் வகைகள் எல்லாமே வச்சு விற்கிற அளவுக்கு இப்போ நிறைய பேர் கடை ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் உங்கள் பகுதியில் இது போன்ற நல்ல வருமானம் தரக்கூடிய வித்தியாசமான பொருட்களை விற்கிற கடையை ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல வருமானம் பெறலாங்க. தொடர்ந்து எமது colour plus சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வரேன். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்தமாரி அதாவது லவங்கம், பட்டை, இந்த மாதிரி மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து அந்த கோவிந்தப்ப நாயக்கன் தெருவில் ஹோல்சேல் கடையில் கிடைக்குதுங்க. அதை வாங்கி நீங்கள் இந்தமாரி பேக்கிங் பண்ணி லோக்கலில் விற்கிறது தாங்க. இது ஒரு கடை, அந்தமாரி ஒரு கடை தாங்க இது. இதில் வந்து எல்லா விதமான பொருட்கள், தேன், அதாவது ஒரிஜினல் மலைத்தேன் முதற்கொண்டு முந்திரி பருப்பு, வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான நட்ஸுன்னுவாங்க, அந்த இது எல்லாமே இங்கே வச்சு விற்கிறாங்கங்க. இது போன்று நீங்கள் அழகாக உங்கள் ஊரில் ஒரு பகுதியில் கடையை செட் பண்ணி நல்லா விளம்பரப்படுத்தி விற்றீங்கன்னா நல்லா வருமானம் பெறலாங்க. ஆரம்பிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் உங்களுக்கு இடம் வாடகை அதுதாங்க பெரிய இதாக இருக்கும் உங்களுக்கு செலவு. மற்றபடி ஒரு ஒரு லட்ச ரூபா இருந்தால் ஆரம்பிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.